இதாச்சு எனக்கு தெரியல ரெண்டு பேரும் ஊருக்கு அது நான் உன்ன ஓடி போட்டு போகிறேன் தானே என்ன பிளான் பண்ணேன் ஹவுஸ் பாரு இருக்கான் அவளை பார்வாரியே அது யாரும் யாருமே இல்லைல்ல வெளியே வரல சரி எனக்கு உன் ஹோட்டலில் வேலை முடியப்போகுது முடிஞ்சிடுச்சி நான் வரேன் உங்கள் வீட்டுக்கார் வருவாரா இப்போ சரி வரல எனக்கு ஃபோன் பண்ணு நான் சொல்கிறேன் இடம் நம்ம காலைல ஓடி போயிடலாம் சரிதான் இல்லையா கேக்குது பவுடர் திருதுன ஆஃப் பண்ணி வை